ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ரோ ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறதுனால உடற்பயிற்சி செய்கிறதுனால ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா டெஸ்டோஸ்டெரான் லெவல் இன்க்ரீஸ் ஆகுமா ப்ரோன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஆண்கள் பார்த்தீங்கன்னா வந்து காலையில் அந்த அதிகமாக ஸ்ட்ரென்த் ட்ரைனிங், அதாவது ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்லாம் அதிகமாக செய்கிறதுனால நம்ம பார்த்தோன்னா வந்து டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸ் வந்து நேச்சுரலாகவே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் மறக்காமல் வந்து ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணுங்கள். உடற்பயிற்சி செய்ய தொடங்கினாலே போதும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸ் வந்து உற்பத்தி ஆகும். ஸோ டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸோட வேலை பார்த்தோன்னா ஆண்களுக்கு தக்க உடலமைப்பு, அதாவது பாய்ஸோட பியர்ட் க்ரோத், அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட hair growth, bone growth, muscle growth, so இதெல்லாம் வந்து கொண்டு வரதுக்கு இந்த டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸ் உதவியாக இருக்குது. ஸோ இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக உடற்பயிற்சி செய்யணும். ஸோ ப்ரோ ஒர்க் அவுட்டுன்னு சொல்லிட்டீங்க. ஸோ அது என்ன மாதிரி ஒர்க் அவுட்டுன்னு சொன்னால் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து death lift. So death lift பார்த்தீங்கன்னா வந்து எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு ஜிம்மில் வந்து பண்ணுங்கள். ஸோ டெத் லிஃப்ட் வந்து பண்ணுறதுனால நல்லா டெஸ்டோஸ்டெரான் லெவல் வந்து பூஸ்ட் ஆகும், டெவலப்மெண்ட் ஆகும். முக்கியமாக டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அடுத்தது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஹோம் ஒர்க் அவுட்லேயும் பண்ணலாம், இந்த ஒர்க் அவுட்டை பார்த்தீங்கன்னா ஜிம்லேயும் பண்ணலாம். ஸோ டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான உடற்பயிற்சி பார்த்தீங்கன்னா வந்து புஷ்அப்ஸ். ஸோ புஷ்அப்ஸ் பார்த்தீங்கன்னா வீட்டிலே நீங்கள் 3 செட்டு பண்ணுங்கள். ஒரு ஒரு செட்டுக்கும் பார்த்தீங்கன்னா 15 ரெப்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ மறக்காமல் புஷ்அப்ஸ் ட்ரை பண்ணாலே உங்களுக்கு நல்ல டெஸ்டோஸ்டெரான் லெவல் வந்து பூஸ்ட் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்குவாட்ஸ். ஸோ ஸ்குவாட்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஜிம்லேயும் பண்ணுங்கள், வீட்லேயே ஹோம் ஒர்க் அவுட்லேயும் ஸ்குவாட்ஸ் வந்து பண்ணலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா bench press. So bench press வந்து செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா அது பெரிய ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்காக இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்கள் மசில்ஸ் நல்லா டெவலப் பண்ண. ஸோ முக்கியமாக ரெடியூஸ் ஸ்ட்ரெஸ். ஸோ அதிகமாக வந்து பாடி நீங்களே டிப்ரெஷன் ஆகிக்கிட்டு ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டு உங்கள் உடம்ப நீங்களே கெடுத்துக்காதீங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்து லோ டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸ்லேயும் கொண்டு வந்து விட்டுரும் செக்ரீஷனில். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து ரெடியூஸ் ஸ்ட்ரெஸ், முக்கியமாக அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் ஆகிற மாதிரி உங்கள் பாடிக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் வந்து செஞ்சுட்டே இருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நல்லா தூங்கணும். ஸோ எந்த அளவுக்கு பாடிக்கு நல்லா ரெஸ்ட்டு தரீங்களோ அந்தளவுக்கு நம்மளோட ஹார்மோன்ஸ் வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஸோ மறக்காமல் உங்கள் பாடிக்கு வந்து நல்ல ரெஸ்ட் வந்து கொடுங்க. ஸோ அதிகமாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் மட்டுமே பண்ணிகிட்டு இருக்காதீங்க. ஸோ முக்கியமாக தேவைப்படுறது பாடிக்கு ரெஸ்ட்டு தேவை. ஸோ டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு எல்லாருக்கும் பாய்ஸுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு பாயாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிட்டு இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வரும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் ஆப்ஷனில் செட் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ மறக்காமல் ஆல் ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. So bye guys, love you all, miss you all.